உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இந்திர யோகத்திற்கான விளக்கங்களை காண்போம். ஐந்தாம் இட அதிபதியும் 11ஆம் இட அதிபதியும் பரிவர்த்தனையாகியிருந்து, அதாவது 5க்குடையவர் 11இலும் 11க்குடையவர் 5இலுமாக பரஸ்பர ஸ்தான பரிவர்த்தனை ஏற்பட்டு சந்திரன், அதாவது வளர்பிறை சந்திரன் ஐந்தாம் வீட்டில் 11க்குடையவருடன் சேர்ந்திருந்தால் இந்திர யோகம் ஏற்படும். இந்த யோகம் உள்ளவர்கள் மிக புகழ் பெற்றவர்களாக, அரசர்களும் தலைவணங்கக்கூடியவர்களாக, கல்வி, கலை, ஞானம் உடையவர்களாக, தெய்வ அருள் பெற்றவர்களாக விளங்குவார்கள். மற்றவர்களை தன் வயப்படுத்தும் பேச்சு திறமையுடையவர்களாகவும் திகழ்வார்கள். வீரம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் என்று மூல நூல்களில் கூறப்பட்டுள்ளது. எனினும் ஆயுள் குறைவானவர்கள், அதிகபட்சம் 37 வயது அளவே வாழ்வார்கள் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த யோகத்தின் சூட்சுமங்களாக கீழ்கண்டவை கூறப்படுகிறது. அதாவது 11ஆம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் நட்பு கிரகங்களாக இருந்தால் சிறப்பான பலன்கள் சிரமமில்லாமல் கிடைக்கும். சந்திரன் ஐந்தாம் பாவகத்தில் 11ஆம் அதிபதியுடன் அமர்ந்தால் சிறந்த தனயோகம் உண்டாகும். ஐந்தாம் அதிபதியானது 11ஆம் பாவகத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது இவருக்கு பிறக்கும் புத்திரர்களால் சிறந்த தனலாபம் பெறுபவர்களாக இருப்பார்கள். இதில் ஐந்தாம் அதிபதியுடன் சந்திரன் நல்ல நிலையில் வளர்பிறை சந்திரனோடு நட்பு, ஆட்சி, உச்சம் என்ற கிரக அமைப்புடன் இணையப் பெற்றால் சிறந்த குபேர யோகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சிந்திப்பதை செயலாக்கம் செய்கின்ற யுக்தியை மிக எளிமையாக நடைமுறையோடு செய்து வெற்றி நடை போடுவார்கள் என்பது சிறப்பாகும். இந்த இந்திர யோகத்தின் பலன்களை பற்றி காண்போம். சென்ற பிறவியில் அதிக புண்ணியங்களை செய்து உடனே அடுத்த பிறவிக்குள் பயணப்பட்டவர்கள் இப்பிறவியில் அதன் பலன்களை அனுபவிக்கும் பாக்கியம் உள்ளவர்கள். பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் அந்தந்த இடங்களில் ஆட்சி செய்கின்ற பலத்தை பெறுவதால் இவர் தொடங்கும் அனைத்து காரியங்களும் வெற்றியை நோக்கி பயணிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நற்புண்ணிய காரியங்களை செய்கின்ற உறவுகளையும் நல்ல தொடர்புகளையும் இந்த யோகம் கொண்ட ஜாதகர் பெறுவார் என்பது நிச்சயம். தலைமை பண்புகள் இவரிடம் நிறைந்து காணப்படுவதால் இவரை தலைமை பதவிகள் தானாக தேடி வரும். அதிர்ஷ்டம் தேடி வந்து இவரிடம் நல்ல விஷயங்களை கொடுத்து செல்லும் அமைப்பை உடையவராக இருப்பார். குலதெய்வ கோயில்களை கட்டி விஸ்தரிக்கும் பாக்கியங்களை கொண்டிருப்பார். தொழில், அரசியல் வாயிலாக முன்னேற்றம் பெறும் தொடர்புகளை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருப்பார். பொன், பொருள் சேர்க்கை, நிலம், வாகனங்கள் மற்றும் கால்நடைகள் போன்ற சேர்க்கைகள் உண்டாகும்.
பட்டங்கள் மற்றும் ஆய்வுகள் செய்து முனைவர் பட்டம் வாங்கக்கூடிய அமைப்புகளை இந்த யோகம் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.